அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை எட்டு பதினைந்து முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பத்தொன்பது நிமிடம். சூரிய லக்னம் மீனம். திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சாதகமான பலன்கள் காண நீங்கள் திட்டமிட்டு முயற்சி செய்ய வேண்டும். இதனால் சூழ்நிலைகள் சீர்பெறும். உங்களுடைய பணிகளில் பலன்கள் காண கடினமாக நீங்கள் போராட வேண்டும். என்றாலுமே இறுதியில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். உங்கள் துணையிடத்தில் பொறுமையின்றி நடந்து கொள்வீங்க. உறவின் நல்லிணக்கத்துக்கான பொறுமையான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். தேவையற்ற செலவுகள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மூட்டு மற்றும் முதுகு வலியால் பாதிக்கப்படுவீங்க. ஆரோக்கியமாக இருக்க குளிர்ச்சியான உணவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மேற்கொள்ளும் செயல்களில் பொறுமையான அணுகுமுறை தேவை. திட்டமின்றி செயலாற்றினால் இழப்புகள் ஏற்படலாம். உறுதியான அணுகுமுறை மூலம் வெற்றி கிடைக்கும். பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. உங்களுடைய பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படும். சில விஷயங்களில் உங்கள் துணையிடத்தில் தவறான ஒரு புரிந்துணர்வு காணக்கூடும். அனுசரித்து போவதன் மூலம் உங்கள் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்குது. நிதி வளர்ச்சி உங்களுக்கு நல்ல முறையில் இருக்காது. அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது கூட உங்களுக்கு கடினமாக இருக்கும். கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நேர்மறை எண்ணங்கள் மூலம் நீங்கள் வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய அணுகுமுறையில் தைரியம் மற்றும் உறுதி காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாள் உகந்த நாள். உங்களுடைய செயல்திறனில் உங்களுடைய திறமை வெளிப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்குது. இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் கணிசமாக உயரக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். புதிய மனிதர்களை சந்தித்து அவர்களுடன் தொடர்பு ஏற்படுத்தி கொள்வீங்க.
புதிய நண்பர்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இது ஒரு நல்ல அனுபவமாக கூட இருக்கலாம். கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணியில் உற்சாகமாக காட்டி நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்வீங்க. இருவரும் சேர்ந்து இனிமையான ஒரு நேரத்தை கழிப்பீங்க. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. உங்கள் குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு செல்ல பணத்தை நீங்கள் திட்டமிட வேண்டியது நல்லது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. தேக ஆரோக்கியம் திடகாத்திரமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விழிப்புணர்வு, எச்சரிக்கை தேவை. கோவிலுக்கு செல்வதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். பணிகளை சிறப்பாக நீங்கள் ஆற்ற திட்டமிட வேண்டும். உங்களுடைய நன்மதிப்புக்கு பங்கம் வரும் வாய்ப்பு உள்ளது. எனவே சிறிது விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் துணையிடத்தில் பிணக்கு கொள்வீங்க. இந்த போக்கை தவிர்ப்பதன் மூலம் உறவின் நல்லிணக்கம் காண முடியும். நிதி நிலையில் அதிர்ஷ்டம் குறைந்து காணக்கூடிய நாள். பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நீங்கள் சிறிது போராட வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று சில தடைகளை நீங்கள் சந்திக்கலாம். பொறுமையாக உங்களுடைய செயல்களை நீங்கள் கையாள வேணும். உணர்ச்சி வசப்படாதீங்க. பாதுகாப்பின்மை உணர்வு கொள்ளாதீங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக பணிகள் காணக்கூடிய நாள். பணிகள் காணப்படும் கடினமான ஒரு சூழ்நிலைகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. பணப்பிரச்சனை காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. போதிய அளவு பணம் காணப்படாது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாது. இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியின்மை காணப்படும். இன்று உங்களுக்கு முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, வெற்றி காண்பதற்கு சாதகமான நாள். ஆர்வத்தை பெருக்கும் புதிய முடிவுகளை நீங்கள் எடுக்க உகந்த நாள். பணிகள் திருப்தி காணக்கூடிய நாள். சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு வளரும். நிதி நிலையில ஸ்திரத்தன்மை காணக்கூடிய நாள். நிதி நிலைமை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் உறுதி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று துடிப்பான ஒரு நாளாக இருக்காது. எதிர்மறை விளைவுகளை தடுக்க நீங்கள் பொறுமை மற்றும் எச்சரிக்கையான அணுகுமுறை தேவை. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது.
சிறப்பாக செயலாற்றுவதை நீங்கள் கடினமாக உணரலாம். உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை தக்க வைத்து கொள்ள உங்கள் வார்த்தைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. இதனால் இருவருக்கும் இடையே பிணைப்பு வலுப்பெறக்கூடியதாக இருக்குது. நிதி நிலைமை எதிர்பார்த்த வகையில் காணப்படாது. பணப்பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உரிய நேரத்தில் உணவை உட்கொள்ள வேணும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளை வெற்றி காண இன்று முயற்சி எடுக்க வேண்டும். பணிகளை நம்பிக்கையுடன் நீங்கள் மேற்கொள்ள வேணும். பணியிட சூழல் சிறப்பாக செயலாற்றுவதற்கு சாதகமாக இருக்காது. உங்கள் கீழ் பணிபுரிவர்களுடன் பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் இன்று சகஜமாக நடந்து கொள்ள வேணும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேணும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் தோல் மற்றும் கணுக்கால் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பக்குவமாகும். புத்திசாலித்தனத்துடன் சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டும். இந்த போக்கு இன்றைய வேறுபாடுகளை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் நல்ல பெயர் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பணியிடத்தில் மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். பணி சுமை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் தகவல் தொடர்பாடல் குறைபாடுகள் காரணமாக பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது உறவின் நல்லிணக்கத்தையும் மகிழ்ச்சியும் பாதிக்கும். நிதி நிலையில் உங்களுக்கு பலன் தரும் வகையில் அதிர்ஷ்டகரமாக இருக்காது. பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. கண் எரிச்சல் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கும்பம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் சூழ்நிலைகள் காணப்படலாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கு. இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கு. பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. பணியை விரும்பி நீங்க மேற்கொள்வீங்க. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மகிழ்ச்சியாக உங்களுடைய பணிகளை நீங்க மேற்கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல அன்பான உணர்வுகளை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்க துணையிடத்துல நல்லுறவு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. பங்கு வர்த்தகத்துல ஈடுபடுவதன் மூலம் பண வரவு உங்களுக்கு லாபம் காணக்கூடியதாக இருக்கு. சிறப்பான ஒரு ஆரோக்கியம் காணப்படலாம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் செய்வீங்க. உங்களுடைய பணிகளில் உங்களுக்கு திருப்தி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பண வரவிற்கான அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. பூர்வீக சொத்து வகையில் பணவரவு காணக்கூடிய நாள். கணிசமான தொகை சேமிப்பதற்கான சாத்தியம் உள்ளது. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கும்.
என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.